ஒரு மூமீனடிலே என்ன உணர்வு இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொன்னானோ அந்த உணர்வுகளுக்கு இங்கே இடம் இல்லை இதனால் என்னுடைய உலக வாழ்க்கை வசதிக்கு டேமேஜ் என்று சொன்னால் மார்க்கத்தை அப்படியே கழுத்தி விட்டு ஓடக்கூடிய முஸ்லிம் உம்மாவாகத்தான் நாம் இருக்கிறோம் தவ்ஹீதிலே சமரசம் சுண்ணாவிலே சமரசம் இஸ்லாமிய கலாச்சாரத்திலே சமரசம் ஷிர்க்கை ஏற்றுக்கொள்ள கொள்ள தயாராகி விட்டார்கள் குஃப்ருடைய கலாச்சாரத்தை உள்வாங்க தயாராகி விட்டார்கள் இஸ்லாமிய சகோதரத்துவத்தை முறித்து நயவஞ்சகத்தை உள்வாங்க ஒரு முஸ்லிம் நட்பு வைப்பது என்பதை எதிரிகள் எதிரிகள் நிர்மாணிக்கிறார்கள் எதிரிகளை பற்றிய பயம் விட்டது நபி சொல்லு அழகி வலம் சொல்லாதது எது இருக்கிறது சகோதரர்களே சொன்னார்கள் சிகிச்சையும் சொன்னார்கள் பிரச்சனையும் சொன்னார்கள் பிரச்சனைக்கான தீர்வையும் சொன்னார்கள் குழப்பத்தையும் சொன்னார்கள் காட்டினார்கள் நம்முடைய பலவீனத்தையும் சொன்னார்கள் அந்த பலவீனத்தை போக்கி வலிமை எப்படி அடைய வேண்டும் என்பதற்கு

அவனுடைய சட்டங்களின் அழுத்தங்களுக்கு உட்பட்டவனாக தனது மார்க்கத்தை மாற்றிக் தனது சகோதரத்துவத்தை விடக்கூடியவனாக மார்க்கத்தில் குழப்பங்களை உன்னோடு நான் சமரசமாக வாழ்வதற்கு உன்னோடு நான் இறங்கி வாழ்வதற்கு மார்க்கத்தில் எனக்கு பிரச்சனை பண்ணாதவரை